இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பை ஏற்று
திகழ்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டுள்ள புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன், உயர்வுக்கு படி முதலிய பல்வேறு சிறப்பான திட்டங்களால் உயர்கல்வியில் தமிழ்நாடு இன்று உலக அளவில் சிறந்து விளங்குகிறது. கிராமப்புற விளிம்பு நிலை மாணாக்கர்கள் பயன்பெறும் வகையில் இக்கல்வியாண்டில் உயர்கல்வித்துறையின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் 11 புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் காணொலி காட்சி வாயிலாக 26/5.
இன்னொன்று, ஒரு 100 பெட் உள்ள ஒரு ஆஸ்பத்திரி ஒன்று வேணும். அதையும் விரைவில் அது தனியாக பார்த்து நான் மா சுப்பிரமணியத்தை பேசி எப்படியாவது ஒரு 100 பெட் உள்ள ஆஸ்பத்திரி கொண்டு வந்து சேர்த்தால் தான் கேவிக்குப்பத்துக்கு ஒரு மரியாதை இருக்கும். படித்தவர்கள் வருவார்கள். 4 வாத்தியார் வந்தால் கூட தங்குவார், இல்லைன்னா ஒன்றும் இல்லை டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிட்டு வருவார். எனவே இதில் ஈடுபட்ட நான் அல்ல, என்னுடைய வெற்றி அல்ல. இங்கே நான் சொன்னேன், கலெக்டர் வேணு, நம்முடைய இவர் இதெல்லாம் இவங்களுடைய வெற்றி தான் இந்த வெற்றி. என்னை பொறுத்தவரையில் நான் பேர் இருக்கலாம், வழிமுறை கொண்டு வந்தார் கல்வியில் என்று. எனக்கு விவசாயம் ஆகையால் நான் 100 ஆண்டுகளுக்காக இருக்கக்கூடிய ஒரு போர்வை நான் கட்டியிருக்கிறேன். அதில் வருகிற தண்ணீர் விவசாயிகள் எல்லாம் மன நிறைய பயிரிடுகிறார்கள் என்று எனக்கு தெரிகிறது. அதுதான் எனக்கு மகிழ்ச்சி. அதே போல் படிக்கிறார்கள் என்பது எனக்கு மகிழ்ச்சி என்று கூறி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டை நன்றி.
ஒரு தொழில் பூங்காவை கொண்டு வர வேண்டும் என்றும் கடந்த கூட்டத்தொடரில கூட நம்முடைய அமைச்சர் அவர்கள் சொன்னது போல பாம்பு கடித்தால் கூட இங்கிருந்து வேலூருக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. பக்கத்தில் இருக்கின்ற குடியாத்தம் மருத்துவமனையில கூட அந்த பாம்பு கடிக்கு மருந்து கிடைப்பதில்லை என்று வருத்தப்பட்டார்கள். இப்படி எதற்கெடுத்தாலும் 30 கிலோமீட்டர் போக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற ஆரம்ப சுகாதார நிலையத்தை அதை ஒரு தாலுகா மருத்துவமனையாக உருவாக்கி இந்த மக்களுக்கு பயன்படுகின்ற வகையிலே இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து இந்த ஏப்ரல் மே மாதம் வந்துவிட்டால் குடிநீருக்கு பொதுமக்கள் திண்டாடுகின்ற ஒரு சூழ்நிலையை கண்டு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும் என்று இந்த 4 கோரிக்கைகளை சட்டமன்றம் ஆரம்பித்த காலத்திலிருந்து கடைசி கூட்டத்தொடர் வரை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருந்தோம். ஒவ்வொரு துறைக்கும் அந்தந்த அமைச்சர்கள் பதில் கொடுத்துதான் இருந்தார்கள். இப்போது கூட கடைசியாக நடந்த கூட்டத்தொடரில கூட நகராட்சித்துறை அமைச்சர் மாண்புமிகு கே நேரு அவர்கள் கண்டிப்பாக கூட்டி குடிநீர் திட்டத்தை கூடிய சீக்கிரத்திலே நிறைவேற்றுவேன் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். அதே போல அமைச்சர் சொன்னது போல நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மாண்புமிகு சுப்பிரமணியம் அவர்கள் கூட இங்கே மருத்துவமனையை கொண்டு வருவதற்கு ஆலோசனை முதலமைச்சரிடத்தில் ஆலோசனை செய்து சொல்கின்றேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். கல்லூரியை கொடுத்து இந்த தொகுதி மக்களுடைய குறைகளை இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் தீர்த்திருக்கிறார்கள். உண்மையாக இந்த கேவிக்குப்பம் தொகுதி மக்களின் சார்பாக நான் அன்றைக்கே முதலமைச்சருக்கு நன்றியை தெரிவித்திருக்கின்றோம். ஆக தொடர்ந்து இந்த மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற வேண்டும் என்று சட்டமன்றத்தில் குரல் கொடுக்கின்ற பொழுது நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் கூட இங்கே குடிநீருக்கு பக்கத்தில் இருக்கின்ற நம்முடைய டேமில் இருந்து மோர்தனா டேம்ல இருந்து தண்ணியை கொண்டு வர முடியுமா என்று கேட்ட கேள்விக்கு தொடர்ந்து அவர்கள் பதில் சட்டமன்றத்தில் கொடுத்தார்கள். நீங்கள் எல்லாம் கூட பார்த்திருப்பீர்கள். இப்படி தொடர்ந்து இந்த தொகுதியினுடைய முன்னேற்றத்திற்கு வளர்ச்சிக்காக நான் குரல் கொடுத்து வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னென்ன பணிகளை செய்ய முடியுமோ தொடர்ந்து செய்ய வேண்டும் என்றுதான் என்னுடைய எண்ணமாக இருக்கின்றது. அதற்கு அரசும் அதனுடைய துறைகளும் முனைப்பு காட்டல கண்டிப்பாக கேவிக்குப்பம் தொகுதியில மக்களுடைய பிரச்சனைகள் இல்லை என்கின்ற ஒரு நிலையை கண்டிப்பாக நாம் உருவாக்குவோம். அதற்காக தொடர்ந்து மக்களுக்காக இந்த தொகுதியினுடைய வளர்ச்சிக்காக அரசை, தமிழ்நாடு அரசை சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற முறையிலே நான் தொடர்ந்து போராடுவேன் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, இந்த கூட்டம் முடிந்தும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கடைசியாக உரையை முடித்த பிறகும் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கின்ற உண்மையாக அமைச்சர் அவர்களையும் மேடையில் இருக்கின்ற அனைவரையும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொண்டு.